வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த நீ ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை ஒவ்வொன்றாக வீடியோ பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் தங்களது கிரகங்களிலே இந்த திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தை ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் கண்டிப்பாக பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய திருப்பள்ளி எழுச்சி பதிகம் 8 வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக கேட்டு பார்த்து தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பதிகம் 8. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றும் அறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடல் குடில் தோறும் எழுந்தருளிய பரணே செந்தழல் கூரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோவிலும் காட்டி அந்த மூவாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய பொருளானது அருமையான அமுதமே, எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார். வேறு யாவர் அறியக்கூடியவர்? பந்தை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களுடைய பழைய சிறு வீடுதோறும் எழுந்தருளின மேலானவனே. சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோவிலையும் காட்டி அழகிய தன்னிய அருளான் ஆதலையும் காட்டி வந்து எங்களை ஆட்கொண்டவனே பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. சுபம் அஸ்து.